ரெண்டாவது நாள் கார்த்திகை தீபம் நாம வந்து பெருமாளுக்காக கும்பிடுறோம். ஸோ அதனால விஷ்ணு கார்த்திகை அப்படின்னு சொல்லுவோம். அன்னைக்கு 27க்கும் மேற்பட்டு எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றலாம். நானுமே ஷாப்லாம் க்ளீன் பண்ணிட்டு அங்கே விளக்கு ஏற்றிட்டு கொஞ்சம் சாரீஸ் எல்லாம் ஷூட் பண்ண வேண்டியிருக்கு. அதையும் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போய் விளக்கு வச்சேன். இது வந்து ரொம்ப நாளாக நான் ஷேர் பண்ணணும்னு நினைப்பேன். பட் எனக்கு டைம் இருக்காது. நான் ஷாப்பில் ஏற்றுற இந்த சாம்பிராணி வந்து பார்த்தீங்கன்னா வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். பன்னீர் ரோஸ் ஸ்மெல்லில் இருக்கும். ஆனால் ரேட் கொஞ்சம் கூட, 55 ரூபாய் வரும். தாம்பரம்ல வாங்கினேன், பத்மினி பிராண்ட். இது வந்து ஏற்றுனா அப்படியே ரூம் ஃபுல்லாகவே செம்ம அரோமாவாக இருக்கா. உங்களுக்கு நான் ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் நான் பழனிக்கு போட்டு போயிட்டு இருந்த இந்த ட்ரெஸ் வந்து சுங்குடி சாரியில் தச்சது. அந்த சாரியுமே இப்போ ரீஸ்டாக் ஆயிருக்கு. செட்டிநாடு காட்டன் சாரியில் நிறைய புது புது கலர்ஸ், சுங்குடி சாரிலையுமே நிறைய நியூ கலர்ஸ் வந்து அப்டேட் ஆயிருக்கு நம்மளுடைய சேயோன் பொட்டிக்ல. சாரி டீடைல்ஸ் பற்றி நீங்கள் நிறைய பார்க்கணும் அப்படின்னா சேயோன் பொட்டிக்குடைய யூடியூப் சேனல் தனியாகவே இருக்கு. அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் எல்லா அப்டேட்ஸுமே வரும். அப்பப்போ வந்து சர்ப்ரைஸாக ஆஃபர் அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுப்போம். ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ஆஃபர் அலர்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். சேயோன் பொட்டிக் யூடியூப் சேனல் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.